Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த லேண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார்சாலை முகப்பில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இப்போ பார்த்த ரோடு எல்லாமே இந்த லேண்டுக்கு உள்ள தார்சாலை தாங்க. இடம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரோடு பேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 to 500 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. பாருங்க, எல்லாம் அவத்தி மரம் போட்டு அதில் பாருங்க பூராமே கீழே எல்லாமே பாக்கன்று ஊனியிருக்காங்க. இந்த 2 ஏக்கர் 40 சென்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்கன்று ஊனியிருக்காங்கங்க. மீதி பாதி வயல் பார்த்திங்கன்னா நெல் போட்டிருக்காங்க, கொஞ்சம் மஞ்சள் இருக்குங்க. ஒரு 3 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ அந்த தோட்டத்தில் முழுமையாக என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, Free EB service வசதியுடன் வந்து இருக்குங்க. போர் ஒன்று, அருமையான போர் ஒன்று இருக்குங்க. இந்த லேண்டு கிணறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மேங்கிணறு தான். கிணறு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். வேறு இந்த விற்பனை உள்ள லேண்டு தான். இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனை உள்ள லேண்டு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 45 மரத்துக்கு மேலே இருக்குங்க. மரம் எல்லா மரமும் நல்லா காப்பில் இருக்குங்க. இந்த மஞ்சளும் விற்பனை லேண்டு தான், கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்காங்க. இந்த போர் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள், இந்த போர் டைரெக்டாக வந்து இந்த போர்லேருந்து தண்ணி கட்டுறாங்க. 2 இன்ச்சு தண்ணி குறைவு இல்லாமல் இந்த பைப்பில் பாருங்கள், இந்த 2 இன்ச்சு தண்ணி 24 ஹவர்ஸ் ஓட்டினாலும் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அப்படியே தண்ணியை டைரெக்டாக பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வேறு இந்த நெல் எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கேன்னு சொல்லுவேன், சேலம் பேளூர் ஈஸ்வரன் கோவிலை விட்டு நம்ம இடப்பட்டி தும்புளி செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. இந்த போர் பார்த்திங்கன்னா நெல் வயலில் தாங்க இருக்குது. பாருங்கள், இந்த போர் தாங்க. இப்போ தண்ணி பார்த்திங்களா, இந்த போரில் இருக்கிற தண்ணி தாங்க அந்த போர். அருமையான போருங்க. உங்களுக்கு இடம் சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவில் உங்களுக்கு தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே லோ பட்ஜெட்டில் கேட்ட கஸ்டமர் பாருங்கள். இந்த ஏரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாக்கு தோப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80 to 1 கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. இது இடம் நார்மலான இடம் தான், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரோடு பஸ்ஸில் கிணத்துல உள்ள EB box தாங்க இது. ஒயர் பாருங்கள், இடையில வந்து எந்த லைனும் கிராஸ் ஆகாதுங்க. ஒன்லி தோட்டத்துக்கு மட்டும்தாங்க இருக்குது. தென்னை மரம் பார்க்குறீங்களா, இது எல்லாமே இந்த தோட்டத்தில் உள்ள தென்னை மரம் தான். ஒரு 45 தென்னை மரம் நல்லா காப்பில் உள்ள மரமே இருக்குங்க. கிணறு பாருங்கள், இந்த கிணறு வந்து கொஞ்சம் மேங்கிணறு தான். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே தண்ணி மேலேயே இருக்கும். இப்போ வெய்ய காலத்தில் போர் தண்ணி தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுது. அதேமாதிரி பக்கத்தில் பூராமே வந்து பாக்கு தோப்பு தாங்க. இந்த சைடில் வந்து பார்த்தா ரெண்டு சைடுமே ஃபுல்லாக பாக்கு தோப்பு தான். இவங்க வந்து இப்போ பாக்குன்னு வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4 வருஷம் போயிடுச்சுன்னா இந்த தோப்பு வந்து நல்லா காப்புக்கு வந்துடுங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடுறது. அனைவருக்கும் வணக்கம்.